வணக்கம் மாணவர்களே. ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் நம்ம வந்து அரையாண்டு தேர்வுக்கு முன்னாடி யூனிட் ஃபைவ் அலகு ஐந்தை நம்ம பார்த்துட்டு இருந்தோம், அதுதானே? ஸோ நம்ம வந்து அலகு ஐந்தில் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டை பற்றி தான் படிச்சிருந்தோம். Magnetism and electromagnetism, அப்படிதானே? அதாவது மின் காந்தம் அப்படிங்கிறது ஒரு டேமை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எலக்ட்ரோ மேக்னெட் அப்படிங்கிறது ஒரு காந்தத்தை வச்சு மின் காந்தம் அப்படிங்கிறது எப்படி, அப்புறம் அந்த காந்தத்தை பற்றி படிக்கக்கூடிய அந்த காந்தவியல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த யூனிட்டை அதுதான் படிச்சுட்டு இருக்கோம். அது உங்களுக்கு கிளியர் தெரியும். ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஸ்டோரியை பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு கற்பனை பார்த்து பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஒரு ஊரில் ஒரு அமைதியான ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. ஒர்க் ஷாப்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதுதானே? ஒர்க் ஷாப் இருக்குது. அந்த ஒர்க் ஷாப்பில் மைக்கேல் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். மைக்கேல் அப்படிங்கிற ஒரு இன்வென்டர். இன்வென்டர்னா கண்டுபிடிப்பாளர் அப்படின்னு அர்த்தம். அவர் கையில ஒரு மேக்னெட் இருக்கு. ஆல்ரெடி இந்த மேக்னெட் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனா மைக்கேலை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனா மேக்னெட் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்களாம், அப்படிதானே? இந்த மேக்னெட் பக்கத்துல அவர் வந்து ஒரு காயில் ஒன்று வச்சிருக்காரு. இதெல்லாம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, சரிங்களா? நான் சொல்றதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. காயில வச்சிருக்காரு. அவர் சும்மா என்ன பண்றாருன்னா இந்த மேக்னெட்டை இந்த காயில் பக்கத்துல அப்படியே கொஞ்சம் பக்கத்துல கொண்டு போறாரு. என்ன ஆச்சு தெரியுமா? எந்த ஒயருமே கனெக்ட் பண்ணாம இந்த காயில் கூட கனெக்ட் பண்ண பல்பு, இப்ப இங்க இருந்து ஒரு பல்பை கனெக்ட் பண்ணியிருக்காரு, சரியா? அந்த பல்பு எரிய ஆரம்பிச்சிருது. ஓகே, திடீர்னு என்ன ஆச்சு தெரியுமா? அந்த ஒயரு எங்கே அந்த ஒயர்ல எங்கேயுமே கனெக்ட் பண்ணல. இந்த இது கூட இந்த காயில் கூட நம்ம வந்து பல்பு கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனா அந்த பல்புக்கு நம்ம வீட்டுல கொடுக்க கனெக்ஷன் மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஆனா அங்கே இந்த லைட் பல்ப் வந்து எரிஞ்சுது. ஸோ இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம், எப்படி கரண்டே கொடுக்காம பல்பு எரிஞ்சுது அப்படிங்கிறது, அப்படிதானே? ஸோ மைக்கேல் பார அந்த மைக்கேல் அவருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம், எப்படி சாத்தியமானுச்சு அப்படின்னு அவர் யோசிக்காரு. அவரோடைய அந்த சிந்தனையில தான் அதுக்கப்புறம் டெவலப் பண்ணும் போது தான் அந்த ஒரு சின்ன ஸ்பார்க் பேர் தான் Electromagnetic Induction. தமிழ்ல பார்த்தீங்கன்னா மின்காந்த தூண்டல், மின்காந்த தூண்டல். இன்னைக்கு உலகம் முழுக்க எலக்ட்ரிசிட்டி இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த Electromagnetic Induction அப்படின்னு சொல்லி. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? சரிங்களா? உலகம் முழுக்க எலக்ட்ரிசிட்டி இருக்கிறதுக்கு இந்த Electromagnetic Induction, அதாவது மின்காந்த தூண்டல் தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நாமளும் அந்த மேஜிக்கை கிரியேட் பண்ண போறோம். ஸோ அனிமேஷன் நம்ம பார்ப்போம், அதுலேயே உங்களுக்கு நிறைய புரியும். ஓகே, ரைட்டா? ரைட். இப்போ நம்மளோட டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மூணு ஒன் வேர்டு எம்சிக்யூ. இதுக்கு முன்னாடி நீங்க படிச்சது தான் இது. வந்து ஜஸ்ட் நானே ஆன்சர் சொல்லிடுவேன், இது உங்களுக்கு ரீகால் காண்டி, சரிங்களா? அதனால ஆன்சர் தெரியலன்னா ஏதோ சொல்லுவாங்களோ அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் உங்களுக்கு ரீகால் பண்றது தான் நான் ஸ்க்ரீனை இப்போ ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஓகே, அந்த மூணு ஒன்னோட பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது எதுல, அதாவது நைன்த்தில் இருக்கலாம், இது எந்த கிளாஸ்னாலும் இருக்கலாம், பட் மேக்ஸிமம் உங்கள் கிளாஸ்க்கு தான் ரிலேட்டடாக இருக்கும். பட் உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஓகே, ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? Okay, which of the following is the S I unit of pressure fluid? அதாவது நான் இங்கிலீஷில் டைப் பண்ணியிருந்தாலும் தமிழ்ல நான் சேர்த்து சொல்லுவேன், அது உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல போகிறேன். அதாவது இங்கிலீஷ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரெஷர் நம்மளுக்கு தெரியும், அதோட எஸ்ஐ யூனிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அழுத்தம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அழுத்தத்துடைய எஸ்ஐ அலகு என்ன அப்படிங்கிறது. So newton, pascal, joule, watt அப்படிங்கிறது இருக்கு, அப்படிதானே? பட் நம்மளுக்கு இது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க வேண்டாம், ஒவ்வொரு யூனிட்டும் எங்க அப்படிங்கிறது பார்க்க வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப டைம் எடுத்துரும். பட் உங்களுக்கு இதை பார்த்தோன்னே சில பேருக்கு ஆன்சர் மேபி தோணி இருக்கும், தோணிருந்தா very very well and good, ஓகேவா? தோணாட்டாலும் பிரச்சனை இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போகிறோம். எஸ்ஐ யூனிட் ஆஃப் ப்ரெஷர் வந்து பாஸ்கல், சரிங்களா? ஃப்ளூயிட்ஸ், ஃப்ளூயிட்ஸ்னா உங்களுக்கே தெரியும், அப்படிதானே? நம்ம படிச்சுக்கோம்ல, நம்ம பாய்மங்கள் அப்படிலாம் படிச்சோம். ஓகே, பாஸ்கல். ரெண்டாயிரம் ரொம்ப ரொம்ப important one word students. The least count of a standard vernier caliper measurement is usually, அதாவது வெர்னியர் காலிபர், வெர்னியர் அலகு அளவிலாம் நமக்கு தெரியும், ஆஹ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் மெஷர்மெண்ட் யூனிட்ல, ஃபர்ஸ்ட் யூனிட்ல யூஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த ஒன்னோட நிறைய இடத்துல கேட்குறாங்க, லீஸ்ட் கவுண்ட் அப்படின்னா எவ்வளவு? அதாவது நீ மிகச்சிறிய ஒரு அளவை நீங்க அளப்பீங்க, வெர்னியர் காலிபரை யூஸ் பண்ணி நீங்க அளக்கக்கூடிய மீச்சிறு அளவு, அதுதான் லீஸ்ட் கவுண்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கே தெரியும், இதுல வந்து ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு தான், அதுவும் zero point zero one centimetre அளவுக்கு நம்ம வந்து இது வந்து வெர்னியர் காலிப்பரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அப்படிதானே? இது போக உங்களுக்கு இன்னொரு டிவைஸ் இருக்கு, ஸ்க்ரூ கேஜ் இருக்கு, அப்படிதானே? பட் ஸ்க்ரூ கேஜ் அப்படிங்கிறது நம்ம திருகு அளவி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து மில்லிமீட்டர் அளவுக்கு பார்க்கலாம். பட் நம்ம அது போனோம்னா வெர்னியர் காலிப்பர் மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஓகேவா? ரைட். இப்போ மூணாவது ஒன்று, இது நம்ம யூனிட்ல சம்மந்தப்பட்ட யூனிட் தான், கரண்டை பத்தி தான், உங்களுக்கு கரண்டை பத்தி நல்லாவே தெரியும். The rate of flow of electric charge, அதாவது மின்னோட்டங்கள் பாயக்கூடிய அந்த வீதத்தை என்ன சொல்லுவாங்க? ஏன்னா ஒரு கண்டக்டர் இருக்கு, கடத்தி இருக்கு, அதுல மின்னூட்டங்கள் பாயணும், பாஞ்சாதான் அந்த இடத்துல ஒண்ணு வரும், டேஸ் வரும். ரொம்ப ஈஸியான ஒன்று தான், அப்படிதானே?
பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் மின்னழுத்த வேறுபாடு, ரெசிஸ்டன்ஸ் மின்தடை, எலக்ட்ரிக் கரண்ட் மின்னோட்டம், அப்படிதானே? அது கெப்பாசிட்டன்ஸ் அப்படிங்கிறது. கெப்பாசிட்டன்ஸ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மின் தேக்கி. பட் இதை பார்த்தா தெரியும் மின்னூட்டங்கள் ஃப்ளோ ஆனுச்சுன்னா அந்த இடத்துல எலக்ட்ரிக் கரண்ட், சரிங்களா? மின்னோட்டம். ஓகேவா? ஓகேவா? கிளிக் பண்ணிடலாமா? சப்மிட் கொடுத்துடலாம். ஆன்சரை நீங்களே பாருங்க. எல்லாமே நம்ம என்ன மேபி நம்ம நம்ம ஆன்சர் தெரியும், பட் நம்ம டக்குன்னு ஒரு மைண்ட்ல சிஓ பிஓ தப்பா பண்ணிருப்போம். எப்பவுமே ஒன் வேர்டை நீங்க பண்ணும் போது ஒன் வேர்டு இல்லை, எப்போதும் எல்லா ஆன்சரையும் என்ன பண்ணா உங்களுக்கு டைம் இருக்கும்போது ரீகால் பண்ணணும். அதில் ஒன் வேர்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் ஒரு ஒன் மினிட்ஸ் எல்லா ஒன் வேர்டு கரெக்டாக இருக்குமா பார்க்கணும். ஏன்னா டக்குன்னு பிக்கு மேலே டிஏ போட்டிருப்போம், சிக்கு மேலே ஏ போட்டிருப்போம், அவ்வளோதான். ஆன்சர் நல்லா தெரியும், பட் நம்ம தப்பா அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருப்போம். ஓகேவா? ஸோ ஆன்சர் பார்த்துக்கோங்க. ஓகே, நோட் பண்ணிக்கலாமா? ரைட். இதுதான் இந்த ஒரு ரீகால் பண்ணக்கூடிய ஒன் வேர்ட். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம மெயின் கான்செப்டுக்கு வரலாம். அதாவது மெயின் கான்செப்ட் என்னது, நம்ம பார்க்க போற டாபிக் Electromagnetic Induction அப்படின்னு சொல்லியிருந்தேன், மின்காந்த தூண்டல். இது உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன் ஸ்டூடெண்ட், ஒன்றும் ரொம்ப கஷ்டமான டாபிக்லாம் கிடையாது, புரியுற மாதிரி ஈஸியா நான் சொல்றேன். அதாவது ஃபேரடே அப்படின்னு உள்ள நம்ம மைக்கேல் மைக்கேல் சொன்னோம்னா அவரோட ஃபுல் நேம் மைக்கேல் ஃபேரடே, சரிங்களா? அவருடைய விதிப்படி ஃபேரடேஸ் லாஸ், சரியா? லா அதோடைய படி இப்போ நீங்க வந்து ஒரு மேக்னெட் வச்சிருக்கீங்க, இந்த மேக்னெட்டை சுத்தி மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும், அப்படிதானே? ஒரு காந்தம் இருந்ததுன்னா அதை சுத்தி காந்தப்புலம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னா அது பேசிக்கானதுதான். பட் இந்த இந்த காந்தத்தை நீங்க மூவ் பண்றீங்க, சரிங்களா? மேக்னெட்டை மூவ் பண்றீங்க. நீங்க மேக்னெட்டை மூவ் பண்ணும் போது இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டையும் நீங்க சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஓகே, மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறதும் மாறுது, காந்தப்புலமும் மாறுது. அதனால என்ன நடக்கும்னா, இது பக்கத்துல நீங்க ஒரு கண்டக்டர் வைக்கிறீங்க, சரிங்களா? ஒரு கண்டக்டர், ஒரு கடத்தி வைக்கிறீங்கன்னா இந்த கடத்தியில கரண்ட் உருவாகிரும். இதனாலதான் அந்த முன்னாடி அந்த ஸ்டோரியில நம்ம அதை பார்த்தோம், அடுத்தானே? அவருக்கு கரண்ட் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது இதுதான் இந்த கான்செப்ட் தான், மின்காந்த தூண்டல். ஒரு கண்டக்டர்ல ஒரு கடத்தியில கரண்ட் உருவாகிரும், மின்னோட்டம் உருவாகிரும், சரியா? இது உங்களுக்கு நல்லாவே புரியுது, ரைட்டா? இது நம்ம அனிமேஷன்ல பார்க்கும்போது நல்லா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும். ஸோ அனிமேஷன் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இமேஜினேஷன் பண்ணிக்கணும். ஏன்னா இமேஜினேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தான், ஏன்னா அனிமேஷன் பார்த்தோன்னா ஓகே இப்படிதான் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். பட் இமேஜினேஷன் பண்ணும் போது தான் உங்களை உங்களுடைய மூளையோடைய செயல்திறனை நீங்க இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. அதனாலதான் நம்ம சில விஷயங்களை சொல்றோம், வாயால சொல்றோம், நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றோம், சரியா? இப்ப என்ன பண்ணுங்கன்னா மைண்ட்ல யோசிச்சுக்காங்க, இங்க ஒரு காயில் இருக்கு, ஒரு காயில் இருக்கு, இன்னொரு கையில மேக்னெட் இருக்கு. ஓகே, இன்னொரு கையில மேக்னெட் இருக்கு. இந்த மேக்னெட்டை இந்த காயில் பக்கத்துல ஒண்ணு இப்படி பக்கத்துல கொண்டு வரேன், இல்ல இப்படி வெளியில இப்படி பக்கத்துல கொண்டு வரேன், இப்படி வெளியில கொண்டு வரேன். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரியா? ஓகேவா? இப்போ இந்த இந்த காயில இந்த இடத்துல நான் வந்து ஒரு பல்பை கனெக்ட் பண்றேன். ஓகே, இப்படி பல்பை கனெக்ட் பண்றேன். அப்ப அந்த மேக்னெட்டை சும்மா காயில் பக்கத்துல வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அது இன்னொன்னு நல்லா சொல்லிக்கோங்க, இந்த மேக்னெட்டை சும்மா பக்கத்துல வச்சிருந்தா கரண்ட் இருக்காது, அதையும் நம்ம பார்க்க போறோம். அப்படியே முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி வேகமா நீங்க நகர்த்தும் போது, அதாவது மேக்னெட்டை மூவ் பண்ணும் போது இந்த காயில ஒரு வோல்டேஜ் இன்டியூஸ் ஆகும், ஒரு மின்னழுத்த வேறுபாடு உருவாகும். சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜஸ்ட் இது மூவ்மெண்ட் இருந்தா மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸ், அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மூவ்மெண்ட் இருந்தா மட்டும்தான், மூவ்மெண்ட் இல்லைன்னா வராது. சரியா? இப்போ மூவ்மெண்ட் இருந்தா இந்த பல்பு எரிய ஆரம்பிச்சிரும். எந்த வித பேட்டரியோ எக்ஸ்டர்னல் கனெக்ஷனோ தேவையில்லை. ஓகே, கரெக்டா? ரைட். ஸோ இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ரெண்டெண்ணா இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, நீங்க மேக்னெட்டை சார் நீங்க சொன்னீங்க மூவ் பண்ணுன்னு சொன்னீங்க, எப்படி சார் மூவ் பண்ணோம்? ஏன்னா நான் ரொம்ப ஸ்பீடா மூவ் பண்றேன், என் தம்பி கொஞ்சம் ஸ்லோவா மூவ் பண்றான்னா இருக்குமானா? எஸ், இருக்கும். எப்படி மூவ் பண்ணுனா கண்டிப்பா கரண்ட் வந்துடும். ஆனா எப்படி மூவ் பண்றீங்களோ அதுக்கேத்தாப்புல அந்த பிரைட்னஸ் கூடும். சரிங்களா? அதையும் நம்ம பார்ப்போம். நீங்க எவ்வளவு எவ்வளவுக்கு வேகமா மூவ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அதிகமா கரண்ட் கிடைக்கும். ஸ்லோவா மூவ் பண்ணீங்கன்னா கொஞ்சோண்டு கரண்ட் கிடைக்கும். That's it. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது நான் வந்து சொன்னேன் காயில்ஸ் சொன்னேன். இந்த காயில்ஸ் அதாவது கம்பிச்சுருள், அதுதான் காயில்ஸ் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இந்த காயில்ஸ்ல நிறைய டர்ன்ஸ், அந்த எண்ணிக்கையை நான் அதிகப்படுத்துறேன், மூணு நாலு அஞ்சுன்னு அதிகப்படுத்தினா அதுக்கேற்றாப்புல கரண்ட் அதிகமா வரும். ஒரு காயில்னா ஒரு கரண்ட் சம்திங் கரண்ட் வரும், மூணு காயில்னா அதுக்கேற்றாப்புல கரண்ட் வரும். சரியா? ஓகே. இப்போ இந்த டாபிக் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ரியல் லைஃப்ல எங்க சார் இது யூஸ் ஆகுது? நீங்க சொல்றீங்க சார் எனக்கு எல்லாமே புரியுது, மேக்னெட் வச்சு இதனால இதனால என்ன சார் ஏதோ கேமா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. ஆக்சுவலி அதுதான் கிடையாது. இதோடைய பெஸ்ட் எக்ஸாம் என்னதம்மா, நான் பேர் எழுதுறேன், ஜென்ரேட்டர். எல்லாருமே ஜென்ரேட்டரை நீங்க வந்து மேக்சிமம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஆமாவா இல்லையா? எங்க பார்த்துருப்பீங்கன்னா கரண்ட் இல்லாத டைம்ல சில இடத்துல அந்த ஜென்ரேட்டர் சவுண்டை நீங்க கேட்பீங்க, ரைட்டா? ஆ அந்த ஜென்ரேட்டர்லாம் இந்த பிரின்சிபல்ல ஒர்க் ஆகுது, சரிங்களா? ஜென்ரேட்டர்ல இந்த இந்த பிரின்சிபல்ல ஒர்க் ஆகுது. மின் மாற்றி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆல்ரெடி நம்ம வந்து போன கிளாஸ் அந்த மின் மாற்றியை பத்தி படித்தோம், அதாவது மின் மோட்டார் அப்படின்லாம் படித்தோம், அதுதான். ஓகேவா? எலக்ட்ரிக் மோட்டார் அப்படிங்கிற போது ஸோ அதுல தான் நம்ம வந்து எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர் அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், சரியா? அதுல இந்த Electromagnetic Induction மின்காந்த தூண்டல் தான் யூஸ் ஆகுது. இந்த ஜென்ரேட்டர்ல மெக்கானிக்கல் எனர்ஜியை எலக்ட்ரிக் எனர்ஜியா மாத்துது. அதாவது இயந்திர ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. அதுக்கு பின்னாடி உள்ள Science தான் இண்டக்ஷன், தூண்டல். கிளியர் ஆயிட்டா? இது கிளியர் ஆயிட்டா? ஓகே. இப்ப நான் சொல்லிட்டேன். இதை நீங்க கண்ணால பார்க்கணும்ல, அதுக்கு தான் ஒரு சிமுலேஷன் காட்ட போறேன். நீங்களே பாருங்க என்னெல்லாம் நடக்குன்னு பாருங்க, உங்களுக்கு நல்லா கிளியரா புரியும். நான் என்னுடைய ஸ்கிரீனை இப்ப ஷேர் பண்றேன். ஸ்கிரீன் இப்போ தெரியும்? எஸ், தெரியுதா? Okay, right. இப்போ பாருங்க, இந்த இடத்துல நான் சொன்னா காயில் கம்பி சுருகள் இருக்கு. அந்த சுண்டு சுண்டு வச்சிருக்காங்க. அதுல வந்து ஊதா கலர் காமிக்கிறாங்கன்னா அதுதான் எலக்ட்ரான். பல்பை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது பல்பு இப்போ எரியல, ஏன்னா நான் மேக்னெட்டை மூவ் பண்ணல. மேக்னெட்டை பக்கத்துல சும்மா வச்சிருக்கேன். எப்படி சும்மா வச்சிருக்கேன், மூவ் பண்ணாம வரும், மூவ் பண்ணாட்டா வராது. இப்போ பல்ப் எரியுதா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவீங்க, சார் பல்ப்லாம் எரியல சார், அப்படியே இருக்கு, அப்படிதானே? அதே மாதிரி நான் பின்னாடி தள்ளி கொண்டு போயிடுறேன். இப்படி இப்போ பாக்குறீங்க, பல்ப் எரியுதானா? இல்ல சார், கரெக்டா? ஓகே. இப்போ இதே பல்பை நம்ம எரிய வைக்கலாமா? எப்படி நம்ம பண்ண போறோம்னா, ஃபேரடே என்ன சொன்னாரு? ஃபேரடே என்ன செய்யும் போது என்ன கண்டுபிடிச்சாரு? இந்த மேக்னெட்டை ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்றீங்க அப்போ தான். இப்போ பாருங்க, நீங்க பல்ப் எரியற பார்க்கலாம். இந்த பாருங்க, முன்னாடி இப்படி கொண்டு போகும்போது ஒரு மாதிரியும் பின்னாடி அப்படி, சரிங்களா? அப்ப நீங்க எலக்ட்ரானோடைய மூவ்மெண்ட்டை நீங்க பார்க்கலாம், முன்னாடி பின்னாடி மூவ் ஆகுமாங்க பாருங்க, சரிதா? இதோட மூவ்மெண்ட்டும் அப்படி முன்னாடி பின்னாடி, ஏன்னா நான் மேக்னெட்டிக் ஏத்தாப்புல அப்படியே அது போகும், அப்படியே போகும், சரியா? அந்த காயில் உள்ள கொண்டு வரும்போது ஒரு முன்னாடி போற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த காயிலை விட்டு மேக்னெட்டை வெளியில கொண்டு வரும்போது பின்னாடி வந்துடும், அப்படியே அப்படியே வரும் ஒரு டைம்ல, அப்புறம் ரிவர்ஸ் ஆயிருப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ இதுதான் உண்மையிலேயே நடக்கு, ஒரு கண்டக்டர் பக்கத்துல நடக்கு. ஏன் சார் நடக்குன்னா, அது நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம். இந்த மேக்னெட்டை சுத்தி மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு, இந்த காந்தத்தை சுத்தி காந்தப்புலம் இருக்கு. அந்த காந்தப்புலம் மாறுது. ஆக்சுவலா இந்த காந்தப்புலம் மாறுறதுக்கு பேரு காந்தப்பாயம், ஃபிளக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியால எந்த அளவுக்கு அது மாறுபடுது, அதுதான் வந்து ஃபிளக்ஸ், காந்தப்பாயம். இதை டீட்டெயிலாக நீங்க டுவெல்த் பிசிக்ஸ்ல படிப்பீங்க, பட் லேசா ஃபிளக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையும் உங்களுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? ரைட். இப்போ இதுல வந்து நான் ஸ்லோவா மூவ் பண்றேன், ஏன்னா ரெண்டு ஃபேக்டர் பார்க்க போறேன். ஸ்லோவா மூவ் பண்றேன், நீங்களே பாருங்க.
பல்பே மெதுவாக எரியுது பார்த்தீங்களா? இப்படி எரியுது. இப்போ நான் ஸ்பீடாக கொண்டு போகிறேன், நீங்களே பாருங்க. இந்த பாருங்க எப்படி இருக்கு. எந்த அளவுக்கு ஸ்பீடாக கொண்டு போறோம்னா அந்த அளவுக்கு நம்ம சிமுலேஷனில் ஒரு லிமிட் கொடுப்பாங்களே, அந்த லிமிட் வரைக்கும் நம்ம வந்து அந்த பல்ப் ஏரியாவை பார்க்கலாம். ஓகேவா? ரெண்டாவது ஃபேக்டர் என்னன்னா இந்த நம்பர் ஆஃப் காயில்ஸை கூட்டுறது. இப்போ ரெண்டு காயில் வச்சிருக்கேன் நான் வந்து நாலு காயில் வரைக்கும் இங்கே சிமுலேஷனில் மேக்ஸிமம் கொடுக்கலாம். இப்போ இப்போ பாருங்க ஸ்பீடாக அதே மாதிரி நான் பண்றேன். இப்போ நீங்க பாருங்க கரண்ட் எவ்வளோ ஆனா அதிகமா இருக்குங்கிறத பாருங்க. இந்த பாருங்க பாதி ஸ்கிரீன் வரைக்கும் அந்த பல்ப் எரியற மாதிரி காமிச்சிருக்காங்களா? ரொம்ப ஸ்பீடாக கொண்டு போகும்போது அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா நான் நம்பர் ஆஃப் காயில்ஸ் கம்பிச்சுருளோட எண்ணிக்கையை நான் கூட்டியிருக்கேன். அப்போ மூணோ ரெண்டோ ஒன்னோ அப்படிங்கிற போது அதுக்கேற்றாலும் அது இருக்கும். அவ்வளோதான். இந்த பாருங்க அவ்வளோதான் கரண்ட் இருக்கு. சரியா? ஸோ இந்த ரெண்டு ஃபேக்டர் தான் நாம பார்த்தோம். இதுதான் அந்த ஃபேரடேயோடைய முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. இது எதனால இருக்குங்கிறத இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும். மேக்னெட்டிக் ஃபீல்டு அது மாறுபடுறதுனால வருது அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சிருக்கும். சரியா? ரைட். ஸோ இப்போ இன்னொன்று காமிட்டுறேன், ஒரு நிமிஷம் உங்க ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். இப்போ ஜஸ்ட் ஒன் வேர்டு தான் உங்க ஸ்க்ரீனை போகிறதா? ரைட். இப்போ பாருங்க இங்க நிறைய ஒரு டேர்ம்ஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்க அதை சூஸ் பண்ணணும். பட்டு நான் வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், உங்களுக்கு அதே புரியும் புரியும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நான் இந்த இந்த இடத்துல இருந்து வரேனே, இந்த இடத்துல இருந்து அப்படியே இப்படியே வரேன். ஓகே, இப்படி வரேன். First a machine that creates electricity. ஒரு மெஷின் வந்து எலக்ட்ரிசிட்டியை கிரியேட் பண்ணுமா? எந்த மெஷின் கிரியேட் பண்ணும்? இப்போதான் நம்ம பார்த்தோம் ஜென்ரேட்டர், ரைட்டா? இவர் தானே. ஸோ இவரை நம்ம இங்கே சூஸ் பண்ணிடுறோம். ஜென்ரேட்டர் தானே எலக்ட்ரிசிட்டி உண்டாகும். அதனால நான் சொன்னேன் கரண்ட் இல்லாத டைம்ல ஜென்ரேட்டர் போடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஜென்ரேட்டர்ல மேக்னெட்டிக் இண்டக்ஷன் இருக்கு அப்படிங்கிற நம்ம பார்த்தோம், ரைட்டா? ரெண்டாவது தமிழ்ல உங்களுக்கு புரியும், ஏன்னா கரண்டை உருவாக்கக்கூடிய டிவைஸ் தான் சொன்னேன். ஓகேவா? மின் மோட்டார், மின் மாற்றி இதெல்லாம் நம்ம சொல்றோம். மின் மாற்றினா அது டிரான்ஸ்ஃபார்மர், மின் மோட்டார் அப்படிங்கிற எலக்ட்ரிக் மோட்டார்ல வந்து இருக்கு. Okay, right. ரெண்டாவது a material that is attracted to a magnet. அதாவது காந்தத்து கூட அட்ராக்ட் ஆகக்கூடிய மெட்டீரியலை கேட்குறாங்க. பட் இங்க நான் சூஸ் பண்ணிடுறேன், பின்னாடி உங்களுக்கு டீட்டெயிலாக படிப்பீங்க. அந்த ஃபெரோ மேக்னெட்டிக் இருக்கு, அதுலேயே நீங்க பார்க்கலாம். ஃபெரோ மேக்னெட்டிக்னு இருக்கலாம், தமிழ்னு பார்த்தீங்கன்னா ஃபெரோ மேக்னெட்டிக் தான் போட்டிருப்பாங்க, சரிங்களா? ஃபெரோ காந்த புல காந்த இது பொருட்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, சரிங்களா? ரைட். இதில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து அந்த ஓட்டுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ ஃபெரோ மேக்னெட்டிக் அப்படிங்கிறது ரைட். அடுத்து அது வந்து உங்களுக்கு இப்போ வராது, பட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காண்டி அந்த ஒன்னோட நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா creating an electrical charge using magnets. அதாவது என்ன அர்த்தம்னா எலக்ட்ரிக் சார்ஜை நீங்க கிரியேட் பண்றீங்க மேக்னெட்டை யூஸ் பண்ணி, காந்தத்தை யூஸ் பண்ணி நீங்க கரண்ட்டை கிரியேட் பண்றீங்களா அவருக்கு அதுதான் நம்ம எவ்வளோ நேரம் படிச்சிருக்கோம் Electromagnetic Induction. ஏன்னா அதுக்கு எந்த வித பேட்டரியோ ஒயரோ தேவையில்லை, ஜஸ்ட் காந்தம் காயில் அப்படிதானே. ஸோ இதுதான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா நம்ம படிச்சது இங்க வருதுன்னு சொல்லிட்டு, ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா the area of magnetic force around a magnet or electric device அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மேக்னெட்டை சுத்தி இருக்கக்கூடிய ஏரியா பரப்புக்கு பேரு என்ன பேரு, ஒரு காந்தத்தை சுத்தி இருக்கக்கூடிய பரப்புக்கு பேரு, காந்தத்தை சுத்தி இருக்கலாம் அல்லது ஒரு எலக்ட்ரிக்கல் டிவைஸ், ஒரு மின்சாரம் பாயில ஒரு டிவைஸ்ல ஒரு சாதனத்துல அதை சுத்தி என்ன இருக்கும் அப்படின்னா மேக்னெட்டை சுத்தி என்ன இருக்கும், காந்தப்புலம், மேக்னெட்டிக் ஃபீல்டு. அப்போ அதை போட்டலாமா? இந்த பாருங்க, அந்த பாருங்க காந்தப்புலம். Yes, okay, right. அடுத்த ஒன்னு electron flowing through a conductor. அதாவது ஒரு கண்டக்டர் வழியா எலக்ட்ரான் ஃப்ளோ ஆகுதுன்னா அந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கே தெரியும் எலக்ட்ரான் ஃப்ளோ ஆனதுனாலே கரண்ட், கரெக்டா? எலக்ட்ரான்கள் ஒரு கடத்தியின் வழியா போனா உங்களுக்கு மின்னோட்டம் உருவாகும். ஸோ கரண்ட் எலக்ட்ரிசிட்டி போட்டலாமா? ரைட். அடுத்தது the total magnetic field in a given area. இதை தான் நான் சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட ஏரியால காந்தப்புலம், அதை வந்து நம்ம காந்தப்பாயம் சொல்லுவோம். ஓகே, மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. Total magnetic field in a given area, அப்போ மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ். அடுத்து a material that allows electricity to flow through it. அதாவது சில மெட்டீரியல் இருக்கு, அது வழியா கரண்ட் பாஸ் ஆகுது, எலக்ட்ரிசிட்டியை ஃப்ளோ பண்ண அனுமதிக்கு கடத்திகள், கண்டக்டர்ஸ் அப்படின்னா அதை நம்ம இங்க சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். இந்த பாருங்க எப்படி போட்டுடலாம். ஃபைனலா ஒன்னே ஒன்று தான் இருக்காரு, வோல்டேஜ். இங்க படிச்சு பாருங்க, the pressure from electrical circuits power source. அதாவது மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா ஒரு இடத்துல அழுத்தத்தை கொடுக்கு. ப்ரெஷர்னாலே அழுத்தம், வோல்டேஜ்னாலே மின்னழுத்தம். அப்ப அது ஒரு அழுத்தம் தான். அதனால உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு ஒரு சர்க்கியூட்ல ஒரு மின்னழுத்தத்தை உருவாக்குறதே அந்த பேட்டரி தான். அந்த பேட்டரியில தான் நம்ம வோல்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வோல்டேஜை நான் இதில் இதில் சூஸ் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இப்போ சப்மிட் பண்ணி பார்ப்போம், ஏதாவது தப்பு இருந்தால் அது காமிச்சிரும். ஓகே, ஒன்றுமே தப்பு இல்லை, எல்லாமே கரெக்ட். ஓகேவா? அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். இது நீங்கள் படித்ததை இப்போ படிக்க நீங்கள் ஹையர் கிளாஸ்லாம் படிக்க போகிற எல்லாம் ரெண்டு ஒன்று எல்லாம் அதில் ஆட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு நல்லா அது கிளியர் ஆகும், கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? ரைட். இப்போ ஒரு ப்ராப்ளம் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ப்ராப்ளம் வந்து என்ன அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனை அந்த கொஸ்டினை காமிக்கிறேன். இங்கிலீஷில் இருக்கும், நான் தமிழில் சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? ப்ராப்ளம் நம்பர் ஒன், இந்த ப்ராப்ளம் தான் நம்ம பண்ண போகிறோம்.
Why does faster magnet movement increase current? அதை நம்ம பார்த்தோம்னா அனிமேஷன்ல பார்த்தோமா? ஏன் ஒரு காந்தம் ரொம்ப ஸ்பீடா மூவ் ஆகும்போது, ரொம்ப வேகமா மூவ் ஆகும்போது அதிகமான கரண்ட் வருது? ஏன் அதிகம்? ஏன்னா இப்ப நான் வந்து உங்களுக்கு அனிமேஷன் சொல்லும் போது ஒன்னே ஒன்று மட்டும் சொன்னேன். எப்பா நீங்க ஸ்பீடா கொண்டு போனீங்கன்னா கரண்ட் அதிகமா இருக்கும், அதனால பிரைட்னஸ் ரொம்ப பெருசா இருக்கும். ஸ்லோவா மூவ் பண்ணீங்கன்னா கரண்ட் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும், அதனால பிரைட்னஸ் கம்மியா இருக்கும் நான் சொன்னேன். பட் ஏன் அதுக்கு பின்னாடி ஒரு ஒய் நம்ம கேட்கிறோம். ஒய் டஸ், ஏன் ஃபாஸ்டர் மூவ் மேக்னெட் மூவ் ஆகும்பொழுது கரண்ட் இன்க்ரீஸ் ஆகுது? ஆக்சுவலி ஆன்சர் பார்த்தீங்கன்னா greater rate of flux change அப்படிங்கறத ஆன்சர். அதாவது அந்த காந்த பாயம் வந்து மாறுபடும் வீதம் வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது. பட் உங்களுக்கு உங்களுக்கு புரியறக்காண்டி நான் வந்து சொல்றேன். அதாவது ரேட் ஆஃப் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் அப்படிங்கிறதான் காரணம். ஃப்ளக்ஸ்னா காந்த பாயம், மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்னா காந்த பாயம், சரியா? மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் காந்த பாயம் நம்ம சொல்லுவோம். அதாவது அது நேரத்துக்கு ஏத்த மாதிரி, ஏன்னா ரேட் அப்படின்னா டைம்னு அர்த்தம், டைமுக்கு ஏத்த மாதிரி மாறுதுன்னு அர்த்தம், சரிங்களா? நேரத்துக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு வேகமா மாறுதுங்கிறதான் முக்கியம், ஓகேவா? இப்போ இந்த காயில் இருக்கு, இந்த மேக்னெட் இருக்கு. இப்போ இந்த இலை ஒரு ஏரியா ஃபுல்லாமே ஏரியா, இந்த இடம் ஃபுல்லா ஏரியா. இது மேக்னெட்ல இப்படி மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்த புலம் சுத்தி இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏரியா, ஒரு ஒரு சர்ஃபேஸ், ஒரு பரப்பை எடுத்துக்கிறேன். அந்த பரப்புல எந்த அளவுக்கு டக்குன்னு போகுது, எந்த அளவுக்கு மெதுவா போகுது, அந்த ரேட்டுன்னு சொல்றோம்னா டைம், அதை பொறுத்து காந்த பாயம் இருக்கும், அதை பொறுத்து மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ் இருக்கும். ஸோ அந்த மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ்க்கு ஏத்தாப்புல உங்களுக்கு கரண்ட் இருக்கும். நீங்க ஃபாஸ்டா மூவ் பண்ணும்போது இந்த ஃபிளக்ஸ் சேஞ்ச், அந்த காந்த பாயம் மாறுதுல, அது நடக்கிற வேகம் ரொம்ப அதிகம் நீங்க ஃபாஸ்டா மூவ் பண்ணும்போது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியால டக்குன்னு நீங்க பண்ணும்போது அந்த ஃபிளக்ஸ் சேஞ்ச், காந்த பாயம் மாற்றம் வந்து அதிகமா நடக்கும், ரொம்ப ஸ்பீடா நடக்கும். அதனால கரண்டும் ஜாஸ்தியா இருக்கும், சரிங்களா? அதனால எலக்ட்ரிக் கரண்டும் ஜாஸ்தியா இருக்கும். இதை மேபி ஏதாவது ஒரு இன்டர்வியூல கேட்கலாம், இல்லை எங்கேயாவது ஒரு எக்ஸாம் கேட்கலாம். நீங்க மேக்னெட்டை மூவ் பண்ணீங்க, கரண்ட்லாம் அதிகமாயிட்டு ஏன் அப்படின்னு கேட்டா ஒரு சிம்பிளான ஒரே ஒரு தான், ரேட் ஆஃப் ஃபிளக்ஸ் சேஞ்ச். அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா காந்த பாயம் மாறுபடும் வீதம். வீதம் அப்படின்னா டைமை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட ஏரியால எந்த அளவுக்கு மாறுது, ரொம்ப ஸ்பீடா மாறுதா இல்ல ரொம்ப ஸ்லோவா மாறுதா. இப்ப நம்ம ஓட்டப்பந்தயத்துல வைப்போம், எல்லாருக்கும் எல்லை கோடு ஒண்ணுதான். அந்த எல்லை கோடுல நீ ஃபர்ஸ்ட் வரையா செகண்ட் வரையா அதை வச்சுதான் நம்ம சொல்லுவோம். நீ ஃபர்ஸ்ட் வரையங்கிற எப்படி சொல்லுவோம், எவ்வளவு டைம்ல வாரான், லாஸ்டா ஒருத்தன் வரான், அவன் என்னன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு அந்த எல்லை கோடுக்கு வரான். அப்படின்னா அதே மாதிரிதான் எந்த அளவுக்கு ஒரு ஏரியாவை ஒரு ஃபாஸ்டா இது பண்றீங்களோ, மூவ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அதுல ஃபிளக்ஸ் சேஞ்ச் இருக்கு. இல்ல ஸ்லோவா மூவ் பண்ணும் போது அந்த அளவுக்கு அந்த ஏரியால இருக்கும் போது நமக்கு வந்து இதெல்லாம் கரண்ட் அதிகமா நடக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கும். சரிங்களா? ரைட். இப்போ நீங்க ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஐந்து இம்பார்ட்டன்ட் வார்த்தைகளை நான் சொல்லுவேன், வேர்ட்ஸை சொல்லுவேன். நான் வந்து எழுதி போட மாட்டேன், ஜஸ்ட் சொல்லுவேன். இது வந்து இன் டிக்டேஷன், உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி நீங்க பண்ணியிருப்பீங்க. அந்த அஞ்சு வார்த்தைகளை எழுதி நீங்க உங்க கோஆர்டினேட்டர் கொடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா இண்டக்ஷன். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் நான் சேர்த்து சொல்லுவேன். இண்டக்ஷன் தமிழ்ல பாத்தீங்கன்னா மின் தூண்டல். மின் தூண்டல் ரொம்ப நேரம்லாம் தரமாட்டேன், ஒன் வேர்டு மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நிமிஷம் தான் தரமாட்டேன். ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ்ல அஞ்சு இதையும் சொல்லுவேன். அதனால நீங்க கரெக்டாக எழுதணும், ஸ்பெல்லிங் தப்பு இல்லாமல் எழுதணும். இண்டக்ஷன் தமிழ் உள்ள தமிழ் உள்ளவங்களுக்கு மின் தூண்டல். ஓகேவா? ஒரு ஒன் வேர்டு முடிஞ்சுதா? இண்டக்ஷன் மின் தூண்டல். ஓகேவா? சரி, ரெண்டாவது ரெண்டாவது டிக்டேஷன் வேர்டு என்னன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன், எலக்ட்ரோ மேக்னெட்டிக். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சரியா? தமிழ்ல பாத்தீங்கன்னா மின்காந்தம். சரியா? மின்காந்தம். கரெக்டான வார்த்தைகள் எழுதணும். மின்காந்தம், எலக்ட்ரோ மேக்னெட்டிக். எழுதிட்டீங்களா? ரைட். மூணாவது ஃபிளக்ஸ், பாயம். அதாவது எலக்ட்ரிக் ஃபிளக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ், மின் காந்த பாயம், மின் பாயம் சொல்லுவாங்க. நான் ஜஸ்ட் ஃபிளக்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன். ஃபிளக்ஸ் பாயம், ஃபிளக்ஸ் பாயம். Okay, next word Faraday. Faraday இங்கிலீஷ்லையும் உள்ளவங்களுக்கு ஃபேரடே, தமிழ்லையும் நீங்க ஃபேரடே அப்படிங்கறத எழுதணும். ஆல்ரெடி உங்க புக்கில் இருக்கு, நீங்க ஆல்ரெடி புக்கை ரீட் பண்ணியிருப்பீங்க. அதனால வந்து உங்களுக்கு எழுதும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம போர்டில் எல்லா வார்த்தையும் நம்ம எழுதியிருக்க மாட்டோம், அப்படிதானே? நம்ம இது டிக்டேஷன் வேர்டுங்கிறது நீங்க ஆல்ரெடி படிச்ச வேர்டு தான். அதனால போர்டில் எழுதலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. போர்டில் நம்ம கான்செப்ட் சொல்லுவோம். பட் இந்த வார்த்தைகள்லாம் நீங்க ஆல்ரெடி புக்கில் இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம், புக்கில் எல்லா வார்த்தையும் எதுவுமே எடுக்கல. நீங்க சப்போஸ் உங்களுக்கு அதை வந்து ஞாபகம் வரல அப்படின்னா ஜஸ்ட் நோட் பண்ணிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி புக்கை போய் பாருங்க என்ன ஸ்பெல்லிங் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபேரடே எழுதிட்டீங்களா?
Faraday. Okay, அடுத்து மின் இயற்றி, அதாவது இங்கிலீஷ்ல ஜெனரேட்டர், மின் இயற்றி, மின் இயற்றி இங்கிலீஷ்ல ஜெனரேட்டர். Okay, right. So இப்போ வந்து ஹோம்ஒர்க் வந்து இதுதான் உங்களுக்கு. இந்த ஹோம்ஒர்க்கை நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஹோம்ஒர்க்கு. ஒன்று வந்து எக்ஸ்பிளைன் ஃபேரடேஸ் லாஸ், உங்க புக்ல இருக்கா, அதை நீங்க படிக்கணும். படிச்சு பார்க்காம எழுதி பார்க்கணும். எக்ஸ்பிளைன் ஃபேரடே லா, தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஃபேரடேவுடைய விதிகளை நீங்க விளக்க வேண்டும். ஃபேரடேவுடைய விதிகள் இருக்கு, எத்தனை விதிகள் இருக்கு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் எழுதணும். ஓகேவா? எக்ஸ்பிளைன் ஃபேரடே லா, ஃபேரடேவுடைய விதியை நீங்க எழுதணும். அடுத்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின், இன்ட்ரெஸ்டிங்கான question. Name two devices using E M I. இஎம்ஐனா ஒன்றும் இல்லை, Electromagnetic Induction, மின்காந்த தூண்டல். அதை ஷார்ட்ல எழுதுவாங்க இஎம்ஐன்னு சொல்லிட்டு. நீங்க ரெண்டு டிவைஸ் எழுதணும், Electromagnetic Induction மூலமா நடக்கக்கூடிய ரெண்டு டிவைஸ், சரிங்களா? மின்காந்த தூண்டலில் தூண்டல் மூலமா நடக்கக்கூடிய இரண்டு சாதனங்களை நீங்க எழுதணும். இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல. ஸோ Electromagnetic Induction அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு காயில பேட்டரி இல்லாமையே கரண்ட் உருவானுச்சு மேக்னெட்டை வச்சு. இதை தான் ஃபேரடே, மைக்கேல் ஃபேரடே கண்டுபிடிச்சாரு நம்ம சொன்னோம். அந்த மேக்னெட்டை நீங்க முன்னும் பின்னும் இயக்கும் போது அந்த காயில கரண்ட் உருவானுச்சு. அதை நம்ம எப்படி பார்த்தோம்னா ஒரு பல்பை கனெக்ட் பண்ணி பார்த்தோம், பல்பு நல்லா எரிஞ்சுது. எந்த அளவுக்கு ஸ்பீடா கொண்டு போறீங்களோ இல்லை எந்த அளவுக்கு ஸ்லோவா கொண்டு போறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு கரண்ட் இருக்கு அப்படிங்கிற படிச்சோம். அது மாதிரி காயில்ஸ், அந்த கம்பிச்சுருளோட எண்ணிக்கையை நீங்க கூட்ட குறைக்கும் போதும் கரண்டோடைய பிரைட்னஸ் கூணுச்சு குறைச்சது நம்ம பார்த்தோம். அந்த கரண்ட் அதிகமா இருக்கா குறையா இருக்கான்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் இன்னைக்கு பார்த்தோம், அந்த அனிமேஷன் பார்த்தோம். வீட்டில் போயிட்டு இந்த ரெண்டு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு சப்ஜெக்டை நீங்க டாப்பிக்கை ரீட் பண்ணி பாருங்க. ஓகேவா? ரைட். வேற எதுவும் டவுட் இருக்கா இன்னைக்கு? இன்னைக்கு நடத்தினதுல எதுவும் டவுட் இருந்தா நீங்க இப்ப கேட்கலாம். மின்காந்த தூண்டல், காந்த பாயம், மேக்னெட், மைக்கேல் ஃபேரடே, ஜெனரேட்டர், மின் ஈர்ச்சி, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. அதெல்லாம் ரீட் பண்ணி பாருங்க. டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நிறைவு செய்த. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.